இப்போ இருக்கிற காலத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து முடி வந்து இருக்குது. எல்லாருக்குமே அதிகமாக முடி கழிகிற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை, பேனு, ஈர் அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை சிஸ்டர், எனக்கு வந்து முடி வந்து நீளமாக வளராமல் கட்டையாக, முடி வந்து அடர்த்தி இல்லாமல் அப்படிங்கப்போ அப்படி சைனிங் இல்லாமல் அப்படி ப்ராப்ளம்லாம் முடி ஹேர் வந்து இருக்குது. பெண்களை பொறுத்தளவு நமக்கு முடி தான் ரொம்ப அழகு. அதனால இப்போ சிலவங்க என்னெல்லாமோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, முடி வளர்கிறதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் முடி வளராது, அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் வந்து என்னுடைய ஹேருக்கு நான் யூஸ் பண்ண ஹேர் ஆயிலை தான் நான் வந்து இப்போ வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் என்னோட ஹோம்மேடு ஹெர்பல் ஹேர் ஆயிலு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கருப்பாக நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இதில் எல்லாமே நேச்சுரலான மூலிகை தான், ஃபுல் அண்ட் ஃபுல், எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. இதை வந்து 4 மந்த் பேபியில் இருந்தே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா யூஸ் பண்ணலாம். பெரியவங்க, ஆண்கள் எல்லாருமே இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாம். மெயினாக இப்போ இருக்கிற பிரச்சனை என்னென்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன செய்யுதுன்னா ஒயிட் ஹேர் வந்துடுது. அந்த வெள்ளை முடி வராமல் இருக்கிறதுக்கும், நமக்கு ஒயிட் ஹேர் வந்துச்சுன்னா அதை சீக்கிரமாக க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது. இதை வந்து இந்த ஹேர் ஆயிலை வந்து நான் நார்மலாகவே நம்ம எப்போ யூஸ் பண்ணுற மாதிரியே யூஸ் பண்ணலாம். நம்மள்கிட்ட வந்து 200 ml பாட்டிலும் இருக்குது, 1/2 லிட்டர் பாட்டிலும் இருக்குது. அது மட்டும் இல்லை, மூலிகை கொண்ட சியக்கா பவுடர் வந்து இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலேயும் மூலிகை தான், எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. ஃபுல் அண்ட் மூலிகை தான். இதை சேர்த்து நம்ம வந்து சியக்கா பவுடர் அரைச்சிருக்கிறோம். இது ஆவாரம்பூ செம்பருத்தி பவுடரு. இது வந்து நம்ம ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஹேர் பேக்காகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மூலயமா நம்மளுடைய ஹேரையும் நம்மளுடைய சருமத்தையும் நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு உள்ள வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். உங்களுக்கு அடர்த்தியான கூந்தல் வேணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் ஆயிலாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஹேர் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுத்துட்ருக்கு. இதை வாங்குற எல்லாருக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க.
Hi friends, welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பாக்குறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு என்னுடைய ஹேர் பேக்கு நான் எடுத்துக்கிட்டது வந்து கருஞ்சீரகம், நெல்லிக்காய், கருவேப்பிலை. கருஞ்சீரகத்தை வந்து நான் ஒரு நைட்டு என்ன செஞ்சுட்டேன், நல்லா ஊற வச்சு நான் எடுத்துட்டேன். நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்க. இது மாதிரி இது தண்ணி பாருங்க எவ்வளோ கருப்பாக எந்த அளவில் இருக்குன்னு. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியவும் நம்ம சேர்த்து தான் என்ன பண்ண போகிறோம்னா அரைக்க போகிறோம்.
எல்லாருக்குமே இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை முடி அதிகமாக வருது. வெள்ளை முடியை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் நம்ம ஒயிட் ஹேர் வந்து வராமல் இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லை இப்போ ஒயிட் ஹேர் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த ஒயிட் ஹேரை வந்து நல்லா பிளாக் ஆக்குறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த நெல்லிக்காய் பற்றி சொல்லவே வேண்டாம், கருவேப்பிலை பற்றி சொல்ல வேண்டாம். நெல்லிக்காவையும் நம்ம கருவேப்பிலை இண்டைக்காவையும் நம்ம சாப்பிடலாம், இல்லை ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இப்படி நம்ம பண்ணிட்டு வரும்போது நம்மளோட ஹேர் வந்து நல்லா கருப்பாக வருங்க. இப்போ எல்லாருமே என்கிட்ட கேட்குறது, சிஸ்டர் உங்களோட ஹேர் மட்டும் இவ்வளோ கருப்பாக இருக்குது, நாங்களும் எவ்வளமோ பண்ணி பார்க்குறோம், எங்கள் ஹேர் வந்து கருப்பாக மாட்டேங்குது. ஃபோன்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நேர்லேயும் சரி கேட்குற ஒரே கொஸ்டின் இந்த கொஸ்டின் தான் கேட்குறீங்க. அது மட்டும் இல்லை, என் பொண்ணு பையன் இப்போ தான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னா அவங்களுக்கே என்ன பண்ணுதுன்னா ஒயிட் ஹேர் வர ஆரம்பிச்சிருது சிஸ்டர், நல்லா வருது. முன்னாடிலாம் இந்த சென்னை ஓரெல்லாம் அதிகமாக பிள்ளைங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்குமே இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம். எந்த ஒரு இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுனால பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகுமோ, கோல்டு பிடிக்குமோ எதுவுமே செய்யாது. சின்ன குழந்தைங்களுக்குன்னா நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஹேர் வாஷ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா எல்லாத்தையும் மையாக அரைக்க போகிறோம். நெல்லிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 4 நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த நெல்லிக்காவை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் நான் வந்து உருவி சேர்த்துட்டேன். இதை ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதோடு சேர்த்து நம்ம வெந்தயத்தையும் நம்ம சேர்த்து தான் அரைக்க போகிறோம். வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காவையும் கருவேப்பிலையும் நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். நெல்லிக்காவை கட் பண்ணும் போதே பாருங்க, நம்மளுடைய கையே வந்து நல்லா கருப்பாயிரும். ஸோ நம்மளுடைய ஹேர்ல அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து ஒரு கருப்பு நிறத்தை கொடுக்கும். வெந்தயம் வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிட்டேன். வெந்தயத்தை ஏன் மறந்தீங்க சிஸ்டர், ஃபஸ்ட்டே சொல்லலை அப்படின்னு சொல்லாதீங்க, மறந்துட்டேன். நான் ஊற வச்சு பக்கத்தில் தான் இருக்குது, சொல்ல மறந்துட்டேன். நமக்கு மெயினாக கருஞ்சீரகம் தான். இப்போ இதை அரைச்சிட்டு வந்து அப்புறம் கருஞ்சீரகத்தை சேர்த்து அரைச்சிடலாம். வெந்தயத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம கருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சிடலாம். நான் அது தட்டி தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ கருஞ்சீரகம் அதோட தண்ணி எல்லாமே அப்படியே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ இந்த அளவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கருஞ்சீரகம் இந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கலாம் கொஞ்சம் லைட்டாக வந்து திப்பி திப்பியாக இருக்கும். இதுவே நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ஹேர் பேக்காக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ என்னுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, கை வச்சோடனே நமக்கு ஆயில் வந்து அப்படி இருக்குது. நல்லா வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்போ போலயே ஸ்கேல்பில் தான் அப்ளை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதுக்கப்புறம் மீத உள்ளதை நம்ம வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிடலாம். இந்த ஹேர் பேக்கு உங்களுக்கு ஒயிட் ஹேர் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாரத்துக்கு 2 முறை டெய்லி நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். நம்ம ஹேர் பேக் எடுக்கிறத விட இன்டேக்காகவும் நம்ம வந்து கருவேப்பிலை ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு டெய்லியும் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் வந்து நீங்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்கள இருந்து வந்து நீங்கள் இப்போவுமே பிள்ளைங்களுக்கு வந்து இப்படி ஜூஸ் கொடுக்கும்போது நமக்கு வந்து என்ன செய்யணும்னா அந்த ஒயிட் ஹேர் வந்து வராது. நான் முன்னாடி ஃபுல்லாமே நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்புறம் பின்னாடி அப்ளை பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. என்னென்ன பின்னாடிலாம் அப்ளை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நான் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிட்டேன். ஸ்கேல்பில் இருந்து நல்லா முனி முடி வர நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. நமக்கு நல்லா ஊற ஊற தான் நல்லா அந்த இது நமக்கு அந்த முடியில வந்து அந்த கருப்பானது வந்து நமக்கு பிடிக்கும். அதனால் அப்படியே வந்து ஊறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு நான் ஹேர் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது, என்னுடைய ஹேர் வந்து எவ்வளோ பிளாக்காக இருக்குன்னு. ஆனால் நீங்கள் சிலவங்க ஒரே நாள் ஒரே தடை யூஸ் பண்ணுறதுனால ரிசல்ட் கிடைக்குமான்னு, ஒரே ட்ரிப்பு நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை மாதந்தோறும் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அப்போதான் நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து கிடைக்கும். எதுனாலும் நம்ம நேச்சுரலாக எடுக்கிறது வந்து உடனே ரிசல்ட் கொடுக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் நமக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து என்ன செய்யணும்னா கொடுக்கும். ஒரே ட்ரிப்பு நம்ம தடவிட்டு குளிச்சுட்டு பார்க்கும்போது எப்படி கருப்பாகும்னா அதுக்கு நடக்கக்கூடிய சாத்தியம் இல்லை தான். ஸோ இந்த ஹேர் பேக் நீங்கள் வாரத்துக்கு 2 முறை எடுத்துகிட்டு வாங்க. உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஹேர் பேக் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா நான் ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் பேக் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு என்னோட ஹேரை நல்லா வந்து நான் ஷியாக்கா போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தாலே தெரியும் முடி வந்து பார்க்கறதுக்கு நல்ல கருப்பா நமக்கே ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் தெரியுது. இங்க பாருங்க, நல்ல ஒரு கருப்பா இருக்குது. இதை நம்ம வந்து வாரத்துக்கு நீங்க 2 முறை ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல இன்னும் வந்து ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு ஒயிட் ஹேர் வராமலும் நமக்கு வந்து பாத்துக்கணும். அது மட்டும் இல்ல, நம்ம ஒயிட் ஹேர் இருந்தாலும் நமக்கு வந்து சீக்கிரமா என்ன செய்யணும்னா நல்லா பிளாக் ஆகி கொடுக்கும்.
இப்ப பாருங்க என்னோட ஹேர் எவ்வளவு பிளாக் ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பா இந்த ஹேர் பேக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.